Sripack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது double head wire filling machine. இப்போ ட்ரையல் எடுக்கிறது வந்து பொட்டுக்கடலையும் மிச்சரையும் ட்ரையல் எடுப்போம். ஓகேங்களா? ஐம்பது கிராம் ப்ளஸ் நூறு கிராமு. நீங்கள் பருப்பு ஐட்டத்தில் எல்லா பருப்பு ஐட்டமும் போட்டுக்கலாம். டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு தேவையான எல்லா பருப்பு ஐட்டமும் போட்டுக்கலாம். ஏஜென்சியாக பண்ணுற எல்லா பருப்பு ஐட்டமும் பேக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஸ்நாக்ஸுகளும் பர்டிகுலர் ஸ்நாக்ஸ்கள் பேக் பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸும் பேக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா சார்? இதில் வந்து எம்ஆர்பியும் செட் பண்ணிடலாம். ப்ளஸ் வந்து சரமா வேணால் சரமா கொடுத்துக்கலாம். சேசை டைப்பில் சிங்கிள் சிங்கிள் பாக்கெட் வேணாலும் சிங்கிள் சிங்கிள் பாக்கெட் போட்டுக்கலாம். டபுள் ஹெட் வயர்ன்றனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் அக்யூரன்சி க்ளியராக இருக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு கிராமு இல்லை ரெண்டு கிராம் தான் வரும். இதோட டீட்டெயில்ஸு, டிஸ்கிரிப்ஷனு, இதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு, இதை பற்றி டவுட்டு இல்லை ட்ரையல் எடுக்கணும், இந்த மிஷினை ட்ரை ட்ரையல் எடுத்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஐடியாஸ் வரும் அப்படின்னா ஃபேக்ட்ரிக்கு வந்து நீங்களே ட்ரையல் எடுத்து பார்த்துக்கலாம். ட்ரையல் எடுக்கிறதுக்கு ட்ரைனப்பும் சொல்லி கொடுத்துருவேன். உங்கள் ப்ராடக்ட் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே சார், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் இந்த டிஸ்பிளேயில் ஒரு நம்பருக்கு கால் செய்யலாம். ஓகே, நன்றி.